ஜெய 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 அனுமான், ஜெயங்களின் அதிபதி ராம அனுமான். ஜெய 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 அனுமான், ஜெயங்களின் அதிபதி ராம அனுமான். அஞ்சன புத்திரனே சுந்தரனே சுந்தரகாண்ட நாயகனே. அஞ்சன புத்திரனே சுந்தரனே சுந்தரகாண்ட நாயகனே. சூரனே வீரனே தீரனே சுடர் சூரியனின் சீடனே. சூரனே வீரனே தீரனே சுடர் சூரியனின் சீடனே. ஜெய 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 அனுமான், ஜெயங்களின் அதிபதி ராம அனுமான். ஜெய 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 அனுமான், ஜெயங்களின் அதிபதி ராம அனுமான். வேதங்கள் நான்கினை கற்றவனே சாஸ்திர தர்மத்தை அறிந்தவனே. வேதங்கள் நான்கினை கற்றவனே சாஸ்திர தர்மத்தை அறிந்தவனே. வாயுவின் ஆசியில் பிறந்தவனே கேசரி ராஜனின் புதல்வனே. வாயுவின் ஆசியில் பிறந்தவனே கேசரி ராஜனின் புதல்வனே. ஜெய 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 அனுமான், ஜெயங்களின் அதிபதி ராம அனுமான். ஜெய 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 அனுமான், ஜெயங்களின் அதிபதி ராம அனுமான். ராமலக்ஷ்மணரை வரவேற்றவனே ராமனின் தூதனாய் சென்றவனே. ராமலக்ஷ்மணரை வரவேற்றவனே ராமனின் தூதனாய் சென்றவனே. ராவணன் எதிர் நின்று எதிர்த்தவனே சீதையை கண்டருள் பெற்றவனே. ராவணன் எதிர் நின்று எதிர்த்தவனே சீதையை கண்டருள் பெற்றவனே. ஜெய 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 அனுமான், ஜெயங்களின் அதிபதி ராம அனுமான். ஜெய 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 அனுமான், ஜெயங்களின் அதிபதி ராம அனுமான். ராவண சேனையை எதிர்கொண்டவனே ராம லக்ஷ்மணரை சுமந்தவனே. ராவண சேனையை எதிர்கொண்டவனே ராம லக்ஷ்மணரை சுமந்தவனே. போரில் வெற்றியை கொண்டவனே மூன்று பட்டாபிஷேகங்கள் கண்டவனே. போரில் வெற்றியை கொண்டவனே மூன்று பட்டாபிஷேகங்கள் கண்டவனே.
ஜெய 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 அனுமான், ஜெயங்களின் அதிபதி ராம அனுமான். ஜெய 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 அனுமான், ஜெயங்களின் அதிபதி ராம அனுமான்.
அன்னையின் பேரருளால் முகச்சித்தர் அருளிய இப்பாடலை பாடியவர் நாட்டியமயூரி P. ஸ்ரீஷா அவர்கள். அன்பர்களே, நீங்களும் இந்த பாடலை எழுதி வைத்து தினமும் பாடுங்கள். கஷ்டங்களும் கவலைகள் தீரும், செல்வங்கள் நிறையும், மகிழ்ச்சிகள் பொங்கும்.